அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் தாயி. எனக்கு தெரிஞ்சு கிணறு தோன்றவன் ஒருத்தன் இருக்கான், அவனை அடுத்த வாரத்திலேயே கூட்டியாரேன் என்றான் பொன்னன். அதற்கு முன் அவன் கூட்டி வந்தது ஒரு சிறுமியை. என் வயதுதான் இருக்கும். நல்ல அழகாக சிவப்பாக இருந்தாள். யாரு பொண்ணா இது? என் தாய் கேட்டாள். ஏன் பொண்ணுதான் மணி, வயசுக்கு வந்துட்டா. அதான் உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு கூட்டியாந்த. இதா உள்ள என்ன சும்மா பார்த்துக்கிட்டு நிற்கிற? அம்மா காலில் விழுந்து கும்பிட்டு. பாவாடை தாவணியில் இருந்த அந்த பெண் என் தாயை வணங்கினாள். என் தாய் உள்ளே போய் ஒரு தட்டில் பூ, பழம், ரவிக்கை துணி எல்லாம் வைத்து ஐநூறு ரூபாயும் வைத்து தந்தாள். அப்பொழுது அந்த தொகையின் மதிப்பு மிக அதிகம். உன் பேர் என்னம்மா? என் தாய் கேட்ட கேள்விக்கு தயங்கியபடி பதில் சொன்னாள். செல்லி. என்ன படிக்கிற? செல்லி பதில் சொல்வதற்குள் பொன்னன் குறுக்கிட்டான். பொட்ட புள்ளைக்கு எதுக்கு படிப்பு தாயி? அஞ்சாவது.